கட்டியிருக்காங்க, பாத்ரூம் கட்ட போகிறாங்க.
அங்க எதுக்கு வச்சிருக்காங்க பாத்ரூம்லாம்?
அங்கே
ஏன்னா பேய்கள்லாம் குளிக்கிறதுக்கு அங்க வச்சிருக்கிறாங்க.
வெளியே வெளியே பெரிய தொட்டியாக கட்டி சனம் பூரா 3-4 நாள் அங்கே தான் குளிக்கிறாங்க.
தண்ணிக்கு என்ன பண்றாங்க?
தண்ணி இங்கேருந்து போய்கிட்டு இருக்குல்ல, டீ உப்பு தண்ணி நம்ம வீட்டுக்கு வர்ற தண்ணி மாதிரி இந்த போகுது.
நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா? ஓஹோ.
வயிறு இழுத்தாச்சு. அது மாதிரி எந்த மக்கள் செஞ்சுருந்தாலும் அவங்களுக்கு ஓட்டு போடுவோம்.
எம்ஜிஆர்லாம் பாத்துருக்கீங்களா? எம்ஜிஆர் ஓட்டு போட்டிருக்கீங்களா? எம்ஜிஆர்லாம் யார் எம்ஜிஆர்னா?
நான் சின்ன பையன், எனக்கு தெரியாது மொத்தம்.
எம்ஜிஆர் யாருன்னே தெரியாது.
இந்த போட்டாவில்
இல்ல கலைஞர் ஐயான்னு சொல்றாங்க, யாருன்னு தெரியுமா? கலைஞர்னு சொல்றாரு.
போட்டாவில் காமிக்கிறது தான் பார்த்தேன்.
கலைஞர் யாருன்னு தெரியாது. இதுவரை யார் கலைஞர் யாருன்னு தெரியாதா?
யார் நான் எடுத்த கண்டேன்.
சரி, இப்ப யார் ஆட்சி பண்றது?
இப்போ யாரும் ஆச்சு.
அந்த கலைஞர் மையம் மு.க. ஸ்டாலின் சொல்றாங்களே,
ஆமாம், அவர் தான் அந்த காசு ஓட்டுவிட்ருன்னு சொல்கிறார்.
அவர் தான் காசு, சொந்த காசு போட்டுருவாரு. அவர் சொந்த காசு, மக்கள் காசுலாம் இல்லை.
அவர் அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் காசு போடுறாரு, நம்ம செலவு பண்றோம். அவருக்கு 1000 ரூபாய் செலவு பண்றீங்க. அவர் இந்த பொங்கலுக்கெல்லாம் அரிசி பருப்புலாம் கொடுக்குறாரு, அதெல்லாம் யாரு?
ஆமாம், அவர் தான் சொல்கிறாரு.
அவர் தான் தராரோ? அவர் தான் கொடுக்குறாரு.
ஐயா ஐயா எடுத்து விட்டான் இருக்கிறது.
ஜெயலலிதா அம்மாலாம் தரல, காசு தரல,
அந்த அம்மா கொடுத்ததுல அரை பையன் மோர் பண்ணி வச்சிருக்கேன்.
காசு கொடுத்தாங்க. அதை வச்சு
காசு கொடுத்து ஒரு ஆளுக்கு 1000 ரூபா கொடுத்து அந்த அம்மா பேர் சொல்ல மோரம் கண்ணு மோரம் பண்ணி வச்சிருக்கேன்.
வச்சாச்சு, அவ்வளோதான்.
வச்சாச்சு.
இப்போ வந்து ஐயா குடும்பம் வந்து ஆட்சி பண்ணுது.
ஆட்சி கொடுக்கறதுக்கு வந்து மாதம் மாதம் சிலிண்டரு வாங்கிக்கிறேன், பென்ஷனுக்கு வாங்கிக்கிறேன். நான் முடியாதோ கண்ணு தெரியாதோ 1000 ரூபா போடுறாங்க. நாங்கள் பஸ்ஸில் ஃப்ரீயாக போய்கிட்டு இருக்கோம்.
ஜாலியா ஜாலியா போயிட்டு
ஜாலியாக போய்கிட்டு இருக்கேன். அப்புறம் நான் அதுக்கு மேலே என்னன்னு தெரியல. யாரு நீ வந்து ரோடு எனக்கு தண்ணி நல்ல தண்ணி பைப்பு யார் இழுத்து தந்தாலோ, யார் என் வீட்டுக்கு ரோடு போட்டாலோ அவங்களுக்கு ஓட்டு போடுவேன்.
ஓட்டு போட்டுருங்க, அவ்வளோதான்.
காசுலாம் வேணாம் எனக்கு.
ம்.
காசு வாங்கினா 2 சந்தைக்கு போய் சரியாக போச்சு.
காசு கொடுக்குறாங்க. இல்லை நீங்கள் வந்து 10,000 வச்சுருங்க, 20,000 வச்சுக்கிறங்க, ஒரு குடும்பத்துக்கு 5,000 தராங்கன்னா ஓட்டு போட்டுருவீங்களா?
ஆ ஆ ஆ
இல்லை யோசிச்சு வேணாம்னு சொல்லுவீங்களா?
இதை செஞ்சு தரேன்னா போட மாட்டேன். யாரும் ஓட்டு கேட்க வந்தாலும் எங்களுக்கு எதுவுமே காசுலாம் வேணாம். எங்களுக்கு நான் குடி தண்ணி, எங்களுக்கு தண்ணி வசதி வேணும். வீட்டுக்கு இழுக்கணும். அந்த வீட்டுக்கு இழுத்து வந்து இருக்குது எனக்கு ரோடு போட்டு தந்தால் நான் ஓட்டு போடுறேன், இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிடுவேன்.
அவ்வளோதான்.
யாருக்கும் போட மாட்டேன்.